sivamangalam. மனதை எவ்வாறு கட்டுப்படுத்துவது? இது கேள்வியா இருக்கு. நம்ம மனதினுடைய தன்மை புரிந்தாதான் என்ன செய்ய முடியும் அப்படின்றத பார்க்க முடியும். இந்த மன அப்படின்னா நம அப்படின்னு முடியும். எப்படி? சிவ சிவ, வசி வசி, மன மன, நம நம. நமன காலன், தீர்ந்து விடுபவன். அதுக்கு ஒரு முடிவு உண்டு. மல்லிகை மலர்ந்தது, நறுமணம் வீசினது, 4 நாளிகையில் மலர் இருந்தது, நறுமணம் இல்லை. அந்த மலரிலிருந்து அந்த நறுமணம் வீசும் பொழுது அதை நாம் தடுத்து விடவும் முடியவில்லை. அப்ப மலருக்கு மணமும் மனிதனுக்கு மனமும் நேரொத்ததனக்கான் இரண்டிற்கும் மூல மூலம் இல்லை, உபமூலத்தோடு இருப்பது மூல மூலத்தை பாதிக்கிறது. அதாவது மலரில் மனம் போல இந்த மனிதனில் மனம், இங்கு மலரில் நறுமணமாய், இங்கு இவனுள் நரன் மணமாய். அப்ப அது காட்டாற்று பெருவெள்ளம். இது எதனுடைய மனம்னா உயிரினுடைய மனம். ஏன் இந்த மனம் மட்டும் இங்க மதம் பிடித்த யானை போல வீற்றிருக்கிறது? இங்க எவரும் அருகாமையிலே செல்ல முடியவில்லை. இங்க எல்லா மனிதர்களுமே அந்த இடத்துல சற்றும் கிடையாது, முற்றும் தடுமாறி போகின்றனர். ஏன்னா அது ஒரு உயிரின் மனமா இருக்கு. அந்த உயிருங்கிறது பரம்பொருள். அப்ப அது பரம்பொருளுடைய மனமா இருக்கு, மறந்துடக்கூடாது. அது அப்படியே தான் இங்கும் வைக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிறது தான் நிலைப்பாடு. அப்ப என்னதான் செய்யறது? இந்த மனம்ங்கிறது இப்படி நீர் கொதியூட்டும் பொழுது அதிலிருந்து விடுபடுகின்ற நீராவி போல இவனிலிருந்து இந்த மனம் சித்தத்தின் வழி எண்ணத்தின் வழி விடுபட்டு கொண்டிருக்கிறது. அது அங்கு ஒன்றிலிருந்து 6 கோடி கீற்றுகளா வெளியேறிக்கிட்டு இருக்கு. இவனுள் ஒன்று உண்டு, ஆனா உடன் பயணிப்பது 6 கோடி. 6 கோடி மாயைகள் தத்தமது கடமையை செய்தன ஏக காலத்தில். விழிமூடி விழி திறப்பதற்குள்ள இப்ப இங்க 6 கோடி பேதங்கள் இருக்கு எண்ணத்துக்குள்ள. ஆனா ஒன்று உன் உயிரோட உன்னோட பந்தப்பட்டதா இருக்கு, அதுதான் பிரதானமா இருக்கு. அப்ப இங்க சிதறுகின்ற சித்தத்தை காரண காரியம் இல்லாது எண்ணுகின்ற எண்ணங்களை நம்மளோட புத்தி கொண்டு விடுபடுத்தணும். விடுபடுனா விடுபடுமா? விடாது. அதுக்கு இங்கு சில மெய் உண்மைகளை உணர்த்தி உணர்த்தி சிறுக சிறுக தான் நம்ம இந்த மனதை மீட்டெடுக்க முடியும். மனதை கட்டுப்படுத்த முடியவே முடியாது.
ஆமா, மனதை அங்க தொடக்கூட முடியாதுங்கிறது தான் நிஜமான உண்மை. அதை நம்ம செலுத்தலாம், திசை திருப்பலாம். ஆனா அது சில விஷயங்கள்ல ஆழ்ந்து கிடக்கும். ஐந்தும் அடக்கும் அமரரும் அங்கில்லை. அது ஒன்றல்ல, அங்கு ஐந்து பொறிகள் புலனாதிகள் இந்திரியாதிகள் இப்படி ஐந்தா கிடக்கு. அமரரும் அங்கில்லை. இங்க அமரன் வந்து இங்க மண் உலகத்துக்கு வந்துட்டான் அப்படின்னா இங்க ஐந்து கை வைத்தரலாம், எவனும் கை வைப்பதற்கு இல்லை. அதுக்கு தவமே வாசலா இருக்கிறது. அப்ப அதை நம்ம தொடவே முடியாதுங்கிறது. அப்ப முன்னமே சென்றுகிட்டு இருக்கு, அதை நம்ம திசை திருப்ப முடியும். இந்த களத்துக்கு போறோம், இதற்கு அது பிடித்திருக்கு, அடிமைப்பட்டிருக்கு, அதையும் தாண்டி அதுல இருந்து இந்த மனம் விடுபடணும்னு நினைக்குது. இந்த புத்தியின் பேரால களம் மாற்று. அது சில காரியங்கள் லைத்திருக்கு, அதற்குண்டான சூழல் வரும் பொழுது இயல்பாகவே தோன்றி விடுகிறது. அப்ப காரியம் மாற்று. அடுத்து கருத்து. இந்த கருத்து அதுக்கு தேவையானது அல்லது சார்புடையது அல்லது அது ஆழ்ந்து இருக்கிறதுல அல்லது அது அதனால முறியடிக்கப்பட்டதுல இந்த கருத்து ஆழ்ந்து கிடக்கு. இந்த கருத்தை மாற்று. இப்படிதான் களம் மாற்று, காரியம் மாற்று, கருத்தை மாற்று. இப்படி நீ அவைகளிடத்திலிருந்து சிறுக சிறுகதான் விடுபட முடியும். ஆமா, செடி வளர்கிறது சத்தியம், நான் கண்டதே இல்லை, இதுவும் சத்தியம். அப்ப இங்கு நுண் அணு தொடர் வளர்தல் இருக்கு. என் புத்திக்கு காணலுக்கு அப்பாற்பட்ட ஒன்று உண்டு. எறும்புற கல்லும் தேய்கிறதாம், எறும்புற கல்லும் கரைகிறதாம். அப்ப அதுல இருந்து நம்ம 100% விடுபட முடியாது. சிறுக சிறுக நம்ம சில விஷயங்களை திசை திருப்பி அல்லது அறியாமையில வீழ்ந்து கிடக்கின்ற அதற்கு சில மெய் உண்மைகளை உனக்கு நீயே சொல்லுகிறது. இதெல்லாம் சொல்லி திசை திருப்ப முடியுமே தவிர இந்த மனதை கட்டுப்படுத்துறது அல்லது அடக்கிறதுங்கிறத விட முட்டாள்தனம் ஒண்ணு கிடையாதுன்னு சொல்ல வரேன். ஏன்னா அது உன்னுடையது கிடையாது, அது பரம்பொருளுடைய மனம். நீ சும்மா தூசுன்னு சொல்ற. அங்க எலி மீது அமர்ந்திருக்கிற யானை, நீ எலியா இருக்க, அது உட்கார்ந்து இருக்கிறது யானை, மதம் பிடித்த யானை உட்கார்ந்து இருக்கு. அதான் முதல் தத்துவமே. சக இல்ல கச. இது சகமா தெரியுது, சகம் தெரியாது, கசம் தான் தெரியும். அதனாலதான் சகம் வெல்ல கசம் தொல்லன்னா. ஆனா அது ஒரு எலி மேல அமர்ந்திருக்கிறது, அதுதான் வித்த. ஆமா, அதுல நிலைநிறுத்துறது தான். அப்ப அவ்வளவு பெரிய விஷயத்த, ஏன்னா நம்ம தனியா இந்த மனம் அப்படி இல்ல, இல்ல உடலோட பந்தப்பட்டிருக்கு. இது பசி தாக சுக துக்க இருக்க இந்த மேடையவே வாழ்வுன்னு கருதி இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்க, அதுலயே ஆழ்ந்து கிடக்கிற அந்த மனதை அதுல இருந்து நம்ம சில மெய் உண்மைகளை உணர்த்தி உணர்த்தி தான் விடுபடுத்த முடியும். உடனே கேட்டுருமா அது? அப்படியே சிறுக சிறுகதான். இந்த மனதனுடைய தன்மையே வேற.
ஆமா, சிலது பார்த்துருச்சு அப்படின்னா குடுகுடுன்னு ஓடி போய் கரும்பு இருக்குன்னா அடிக்கரும்பு உடனே சாப்பிட்ரும், அது பாட்டுக்கு திளைச்சிரும், அது பாட்டுக்கு சந்தோஷிச்சிரும். சில சம்பவங்களை, சில மனிதர்களை, சில நிலைப்பாடுகளை அது அடையும் பொழுது இந்த மனிதர்கள் அங்கு பேரானந்தத்துல இருக்காங்க. எங்கடா போயிருந்த இவ்வளவு நாள், இதெல்லாம் எங்கடா போயிருந்துச்சு அப்படின்னு திளைச்சு அவன் பாட்டுக்கு திக்கு முக்காடி கொண்டாடி களைச்சிடுறான். அடிக்கரும்பு அப்படிதான் இருக்கும், நீயும் அப்படிதான் இருப்ப. அடுத்த கண்ணு, அடுத்த கண்ணு, 3 கண்ணு தாண்டினதுக்கு மட்டுக்கு அந்த அடிக்கரும்புல இருந்த சுவை குறைய தொடங்கிரும். கடைசியா கொளுத்தாடைக்கு வரும்பொழுது கிட்டத்தட்ட கசந்த நிலைக்கே வந்துரும். உறவும் அப்படிதான், வாழ்வும் அப்படிதான், இந்த மனிதனுடைய விருப்பமும் அப்படித்தான். தெரிஞ்சுக்கணும். முதல்ல கசந்ததை உண்டு பழகுங்க, முன்னாடி இருந்து பின்னாடி வாங்க. கன நேரத்துல ஒரு மனுஷனை தீர்மானிச்சிடுறான், கன நேரத்துல இதுதான் முடிவு பண்ணிடுறான், இதுதான் நம்ம வாழ்க்கை, இதுதான் நிலைப்பாடு, நம்ம இவ்வளவு காலம் எங்கடா போயிருந்துச்சு, இவ்வளவு நாளா நமக்கு ஏன்டா தென்படாம இருந்துச்சு அப்படின்னு தான் சில விஷயங்கள் தெரியும். அதுக்கப்புறமேட்டு தான் அதனுடைய தன்னிருப்பு புரியும். அது கண்டார்த்த சரீரங்கிற மாதிரி கண்டம் கண்டமா அது சுவைகளை தன்னை மாற்றிக்கொள்ளும். இந்த மனிதனும் அப்படிதான். இப்போ நீங்க கண்ணுக்கு முன்னாடி பார்த்தோன்னா அவன் தன்னோட ஒட்டுமொத்த நடிப்பையும் அல்லது இந்த களம் ஒட்டுமொத்த தன் திறனையும் காட்டி உன்னை லைக்க வைத்துரும். அதுக்கப்புறமேட்டு தான் நீ மாட்டிக்குவ அதுல. அதனால நீ இயல்புலயே நீ இனிப்பை உண்டு பழகாத, கசந்ததை உண்டு பழகு. இதுதான் வாழ்க்கை. 7 கசந்த கனி இருக்கிறது, கசந்த காய் இருக்கிறது, 7 இனிப்பு காய் பழம் இருக்கிறது, இவ்வளவுதான். 2 காய் உண்டா மாண்டு போயிடும். சாப்பிடணும்னு நினைச்சா 7 கனியையும் சாப்பிடலாம். இப்படி வைக்கப்பட்டிருக்கிறது இங்க ஒரு சவால், அவ்வளவுதான். எந்த மாற்றம் கிடையாது. 2 காய் உண்டால் மாண்டு விடுவாய், ஆனா 7 கனியும் உன்னால உண்டு விட முடியும். ஆனா இந்த நாடகம் முடியும் பொழுது உன் நாக்கு இனித்து இருக்கணும். இதுதான் நிலைப்பாடு. அப்ப நீ முதல்ல கசந்ததை உண், அடுத்தது இனித்ததை உண், கசந்ததை உண், இனித்ததை உண். இப்படியே இருக்கும்போது கடைசியா நீ கனி உண்பாய். இந்த நாடகம் முடியும் பொழுது, இந்த நாடகத்திலிருந்து நீ விடை பெறும் பொழுது இனித்த நாவோடு விடை பெறுவாய், இனித்த நெஞ்சோடு விடை பெறுவாய். இந்த உலகம் ஓடி போய் உடனே எல்லாம் அந்த 7 கனியும் தின்னுடுது. அதுக்கப்புறமேட்டு 2வது கனிக்கு அது மாண்டு போய் விடுகிறது. இல்லை, முதல்ல இந்த உடல் சில நியதிகளுக்கு கட்டுப்படுத்துங்கள், சில கசந்ததை அனுபவிக்க விடுங்கள், சில துன்பங்களை ஏற்றுக்கொள்ள விடுங்கள், சில மன முறியடிப்புகளை இங்க இதெல்லாம் மீட்டெடுத்துக்குங்க, பொறுமையை பழக்கி விடுங்க, சலியாம பார்த்துக்குங்க, கலைக்காம பார்த்துக்குங்க. தன் இருப்பிலேயே நிலைநிறுத்துறதுக்கு உண்டான மனம்னா ஒரு கயிறுல பிடிச்சி இருத்துறது கிடையாது, அது எங்கும் நிரவி இருப்பது. ஆனா அது உன் உடல்ல இந்த இங்க ஐந்தா கிடக்கு. இப்ப இதுல இருந்து நம்ம எதெல்லாம் நம்ம அடிமைப்பட்டு கிடக்குறோம் அப்படின்றத மீட்டுக்கிறது தான்.
வேற என்ன பண்ண முடியும்? கட்டுப்படுத்தலாம் முடியாது. ஏன்னா அது ஏற்கனவே காட்டாற்று பெருவெள்ளம் போல சென்று கொண்டிருக்கிறது. உச்சி மலையிலிருந்து உருட்டிவிடப்பட்ட உருண்டை கல்லாய் அங்கு வருவது எல்லாத்தையுமே தகர்த்துட்டு போய்கிட்டே இருக்கும். யாரும் இடைமறிக்க முடியாது. இதை நீ என்ன பண்ண முடியும்? அது போக்கெல்லாம் நிறுத்த முடியாது, அப்படியே போய்கிட்டே இருக்கும். அணு அணுவான நேரம் அது தான் வேகத்தை கூட்டிக்கிட்டே தான் இருக்கும். அது தன்னோட உச்சபட்ச வேகத்தை அடைஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். திசை திருப்பி விடலாம். கருத்தை மாற்று, களம் மாற்று, காரியம் மாற்று. இப்படியே புத்தி சொல்லியே தான் நமக்கு கடத்தணும். இது நிலையானதுன்னு இது நினைச்சுக்கிட்டு இருக்கு. சொல்லு, உன் மனதிடம் சொல்லு, இது வைக்கப்பட்டிருக்கு, இது எல்லை இருக்கு, இதுக்கு முதல் என்று வந்ததோ அன்று முடிவும் நிர்ணயிக்கப்பட்டது. ஒரு கணத்தில் வந்தது, ஒரு கணத்தில் வளர்ந்தது, ஒரு கணத்தில் இருந்தது, ஒரு கணத்தில் முடிந்து விடும். இது வாடகை வீடு. ஆமா, அந்த நதியில பாத்தீங்கன்னா பெரிய நீர் ஓடாதப்ப ஒரு பெரிய பிரம்மாண்டமான பிரதேசம் தெரியும். அதுக்குங்கிறதுக்காக இந்த உலகம் அதை பயன்படுத்திக்கிறது இல்ல, தன்னுடைய உபயோகத்திற்காக பயன்படுத்துறது தான் நெடும் தொலைவு இருக்கு அப்படின்னு. ஏன்னா நாளை மழை வரும், அப்பொழுது அடித்து செல்லப்படும். அதே போல தீர்ப்பு நாள் தள்ளி இருக்கிறது, மறுமலைக்கு காத்திருக்கும் சருகுதான் இந்த சரீரம். எந்த நேரம் வேணாலும் நடக்கும், எதுல வேணாலும் நமக்கு அதுல இருந்து அதை எடுத்துட்டு போறதுக்கான காரியாதிகள் நடக்கும். அதெல்லாம் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப இப்படி இருக்கும்போது என்ன பண்றது? எப்படி நதியினுடைய பரப்பை நீ பயன்படுத்துவதில்லையோ அதே மாதிரிதான் உன் தேகத்தையும் நீ பயன்படுத்த முடியாது. அது ஒரு நாளைக்கு அடித்து செல்லப்படும். அதேதான் பிரதானம்னு நினைச்சு வாழ்ந்துடக்கூடாது. ஆமா, அதனால மனசை கட்டுப்படுத்துறேன் அடக்குறேங்கிறத விட முட்டாள்தனமான வாதம் ஒண்ணுமே கிடையாது. அதை செலுத்தலாம். இதுல இறை நாமங்களை ஏன் சொல்றது, அதையே ஏன் தொடர்ந்து சொல்றது? இந்த மழலையை பார்த்தீங்கன்னா தெரியும், அதுக்கு வாயிலிருந்து ஒரு சத்தம் வரும், கையை காலை அசைச்சுக்கிட்டு இருக்கும், அது பாட்டுக்கு அப்படியே கிடக்கும். அதுதான் அதனோட முடிவான நிலை. அது பாட்டுக்கு எல்லா சத்தத்தையும் எழுப்பிக்கிட்டு இருக்கும் பாருங்க, அங்கேயே விதைக்கப்பட்டது. அதனாலதான் அது எதையாவது பேசிக்கிட்டே இருக்கிறது, எதையாவது செய்துக்கிட்டே இருக்கிறது. ஏன்னா அது தெரியாது, அதுக்கு புதுசு, அதுக்கு குரலும் புதுசு, தேகமும் புதுசு, சகமும் புதுசு, சகலமும் புதுசு, எதுக்குன்னு தெரியல. அது பாட்டுக்கு எதையோ பேசிக்கிட்டு இருக்கு. அப்ப அங்கேயே விதைக்கப்பட்டுருது, அப்படியே அங்கிருந்து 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 வருது. அப்ப அங்கேயே அந்த வேத சப்தங்களை, சுருதி பேதங்களை அங்கேயே விதைச்சிருச்சு.
அதே தான். அதனாலதான் எதை எதையோ எண்ணுகிறாய், எதை எதையோ சொல்கிறாய், எதை எதையோ செய்கிறாய். இச்சை செயல் ஒரு புறம், அனிச்சை செயல் மறுபுறம். நீ உன் கட்டுப்பாட்டுல இருக்க நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. இங்க ஒரு வாகனம் இருக்கு, அது இயங்கிக்கிட்டு இருக்கும். அதன் உடன் நம்ம அப்படியே ஒரு குத்து மதிப்பா நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கணும். எல்லாம் நான் பாட்டுக்கு என் கை என் கட்டுப்பாட்டுல இருக்கு, என் காலு கட்டுப்பாட்டுல இருக்குன்னா உன் சுவாசம் உன் கட்டுப்பாட்டுல தானே இருக்கு. பிடிச்சு பாரு, நிறுத்தி பாரு, அப்ப தெரியும் உனக்கு நீ யாருன்னு தெரியும் உனக்கு. அப்பதான் நீ ஒரு வாடகை வீட்டுக்காரன்ற பேர் உண்மையே உனக்கு புலப்படும். அங்க ஒண்ணு ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருக்கு, அதுல இருந்து நீ நான் சொல்லிக்கிட்டு இருக்க. நீ என்ன புண்ணியம் பண்ணியோ தெரியல, சரீரத்தோட இங்க வந்துட்ட, அவ்வளவுதான். ஏன்னா இது இந்த மண்ணை பெறுவது அத்தனை எளிதானது இல்லை. இது வரம் அருளப்பட்டிருக்கிறது. வேண்டாது தந்த வரத்தை கையில வச்சிருக்க, அதன் பேரால நீ பயணிச்சுக்கிட்டு இருக்க. இப்படியே போக வேண்டியதானே. இதானே சத்தியம். இதுக்கு மேல வேற என்ன இருக்கு? சிந்தித்து பாருங்கள் செல்வங்களே. எல்லாத்திற்கும் அடிமைப்படாதீர்கள். ரசிங்க இயற்கை காட்சி, ரசித்துட்டு கடந்து சென்றுடுங்க. உன்னுடைய ரசிப்பு திறனால உன்னுடைய களத்துல நீ பயணிக்கின்ற வேகம் குறையாது பார்த்துக்கொள். ருசித்தே உண்ணு, அதற்கு அடிமையாயிராது. தேகம்ங்கிறது வைக்கப்பட்டிருக்கிறது ஒன்று, அது ஒரு உடைமை. அதன் மீது உரிமை செலுத்தி நீ வீழ்ந்து போயிடாத. இப்படியே தாமரைகளை நீர் போல எந்த பாலிலிருந்து எடுக்கப்பட்ட வெண்ணெயானது மீண்டும் அந்த பாலில் கலப்பதில்லையோ, அதுபோல உனக்கு உருண்டு உருண்டு திரண்டு உனக்குள்ள நீ ஒதுங்கியே இரு. வேற என்ன சொல்றது? மீட்டு எடுத்துக்கிறது தான். இதுக்கு ஆசையை தவிர வேற எதுவும் பட தெரியாது, பற்ற தவிர எதுவுமே செய்யாது, இச்சையை தவிர வேற எதுவுமே தெரியாது அதுக்கு. ஏன்னா நம்ம அவ்வாறு கட்டமைக்கப்பட்டிருக்கோம். நமக்கு சில இயல்புகள் சொல்லித்தரப்படவில்லை. ஒன்றுன்னா எண்ணிக்கையுமா, நான்னா என்னை சொல்லுதுமா. ஒன்றுன்னா ஒரு தொழில், ஒன்றுதல். நான்னா ஒரு நபர் கிடையாது, நான் எண்ணிக்கை. இதுலயே பேதம் இருக்கு. நான் மறைனா நான்கு வேதங்கள்னு சொல்லுவான், நான் முகன்னா பிரம்மான்னு சொல்லுவான், நான்னா மட்டும் என்னன்னு சொல்லுவான். அது எப்படிப்பா அது? நான் முகன் சொல்லி நான்கு முகங்களை உடையவன், அதனால் பிரம்மன் என்று அழைக்கப்பட்டான், நான்கு மறைகள் என சொல்லப்படுகிறது. நான் மட்டும் எப்படி நான்ற ஒரு நபரான? நீ நாலு தான், நாலும் தெரிஞ்சா நாள் ஓட்ட முடியும். அதனால அதுக்கு பேரு நாள்னு வச்சான். அப்ப நமக்குள்ளார நாலு போக்கு இருக்கு, இதயத்தில் நான்கு அறைகள் போல. ஆனா நம்ம ஒண்ணுதான் பிரதானமா பயன்படுத்திட்டு இருக்கோம். அந்த மூணு உடலோட பந்தப்பட்டிருக்கு. முதல்ல அதை நம்ம கையால கற்றுக்கணும்.
அதெல்லாம் கெட்டதில்லை, அதற்கு நம்ம பணியே கொடுக்கல. அது உடலோடையே இருந்தது, உடல் உணர்வுகளோடையே பொருந்தினது. அங்க தீயான பசி இருக்கு, அங்க மோக பசி இருக்கு, இன்னும் எத்தனையோ பசிகள் இருக்கு. இதன் பெயரால் அது பந்தப்படும் பொழுது இதுதான் அது நினைச்சுக்குது. அதனால அந்த மூன்று மனமும் அதோடையே பந்தப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு மனதினுடைய 4 கூறுகளில் 3 உடலோடு பந்தப்பட்டிருக்கிறது. அவைகளை கையாள கற்றுக்கொள்ள வேண்டும். சாதாரண பயிற்சி இல்லை, நூதனமான பயிற்சி மனதை மீட்டெடுத்தல்ங்கிறது. மனப்பாடங்கிறாங்க, என்னது அதுக்கு அர்த்தம்? மனநம் சொல்றாங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? ஆழ்ந்து சிந்தித்து பாருங்கள் செல்வங்களே. மனப்பாடம்னா பிரதி எடுக்கிறதா? மனநம்னா பிரதி எடுக்கிறதா? அதுக்கு ஒரு பிரதி எந்திரம் வாங்கி வச்சுட்டு போலாமே. மனப்பாடம்னா அது கணக்கே வேற, மனநம்னா அது கணக்கே வேற. நம்ம வாயை மட்டும்தான் ஒன்னை மட்டும்தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நமக்குள்ள ஒரு 1000 இருக்கு. உனக்குள்ள 1000 முதல் தாமரையான் இருக்கான். உனக்குள்ள ஒரு 1000 போக்குகள் இருக்கு. நீ ஒரே ஒரு சதவீதத்தை தான் பயன்படுத்துற. அதுக்கு கீழே அடுத்த அறை 10 மடங்கு வலிமை உடையது, அதற்கு அடுத்த அறை 100 மடங்கு ஆற்றலை உடையது, அதற்கு அடுத்த அறை 1000 மடங்கு ஆற்றலை உடையது. ஆனா நீ ஒரே ஒரு ஆள் வெளியே நின்றுட்டு இருக்க, உனக்கு எதிராக 999 பேர் இருக்கான். உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவான்னு சொல்ல, உள் மூன்று வைத்து புறம் ஒன்று பேசுவான். அதான் இச்சை, கிரியை, யோகம், ஞானம்னு உங்க பாட்டுக்கு ஏதோ ஏதோ சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு ஆதார பொருளை சொல்லி தரவே இல்லை, மறந்துடக்கூடாது. எதனால மறக்கப்பட்டது, எதனால மறைக்கப்பட்டதுன்னு புரியல. ஏன்னா நம்மளுடைய இயல் ஞானம் என்பது வேறு. அளவு சொல்லித்தரும், வளத்தை சொல்லித்தரும், பொது நலத்தை சொல்லித்தரும், ஒரு இரக்கத்தை சொல்லித்தரும், ஒரு அன்பு நன்மையே மனித தன்மையே போதிக்கும், ஒரு இயல்பு அன்பு ஆனந்தத்தை போதிக்கும். இதுதான் நம்மளோட நிலைப்பாடா இருந்தது. அதுதான் சத்தியமும் கூட. அதனால என் செல்வங்களுக்கு சொல்றது என்னன்னா, உள் செல்லுங்கள். தன்னை அறியாது கேடு அகலவே அகலாது. தன்னை அறியறது அப்படின்னா தன்னை அறிந்து எரியறதுன்னு ஒண்ணு இருக்கு. நான்ற எண்ணம் 100% ஒரு கூட்டு பொருள்ங்கிறத உணரணும். அதனாலதான் உனக்கு வைக்கப்பட்டது கூடுன்னு சொல்லப்பட்டது. அதுல மாய மர்ம உயிர் கிளி ஒன்று இருக்கிறது. உயிர் கிளி இருக்கிற வரைக்கும் இந்த உடல் கூடு ஆடும் பாடும் ஓடும். அது இருக்கிற வரைக்கும் அந்த கிளியை தேடவே தேடாது.
கூடே பிரதானம் என வாழ்ந்திருக்கும். நீ கூட்டடை ஆத்துமன், நீ அடிமை பூண்டிருப்போம், நீ பேர் இயற்கையினுடைய அடிமை, உன் உடலுக்கும் அடிமை நீ. உன்னை சர்வ சுதந்திரப்படுத்து. நீ சுத்தமான தந்திரத்தினாலதான் ஒருவன் சுதந்திரம் அடைய முடியும். தலையை விடுவிச்சாதான் விடு தலை அடைய முடியும். இப்படி எண்ணங்களால் நாமே பின்னி பிணைந்து கிடக்கிறோம். அதனால உங்களை பற்றின ஆராய்ச்சியில இறங்குங்க. இது ஒரு கலங்கிய குளம், இதுதான் நிலைப்பாடு. ஆனா அது நமக்கு தெளியணும். தெளிந்தாதான் அடியில இருக்க காட்சி புலப்படும். நம்ம என்ன பண்றோம், அந்த குளத்தை தெளிய வைக்கிறதுக்கு 4 பேரை, 4 கருத்துக்களை, 4 போதனைகளை இறக்கி விட்டுறோம். அவனுங்களும் அதற்கான முயற்சியில இருக்கானுங்க. அந்த குளத்துக்குள்ளாரே இறங்கி ஏற்கனவே கலங்கி தான் இருக்கு. இப்ப 4 பேரும் முழுசா குழப்பிட்டு போயிடுறான். அப்ப இந்த மனம் அப்படின்ற விஷயத்தை விட்டுறது, விடு, தெளியும். ஒன்னால இந்த சித்த சிதைவுகளை, இந்த எண்ண இடறல்களை, இந்த தேக சுகங்களை சார்புடையதுல இதுல நம்ம அடிமைப்படுறதுல இருந்து சிறுக சிறுக நம்மளை மீட்டுக்கிட்டே அதை அப்படியே விட்டுடணும். தானே தெளியும் குளம், தானே வயப்படும். எதையும் பெருசுப்படுத்தாதீங்க, எதையுமே அங்க மேலே எடுத்துட்டு போகாதீங்க. எல்லாம் காலுக்கும் கீழேயே கிடக்கட்டும், சிரம் செல்ல வேண்டியதில்லை. அது போனா உன்னை தொந்தரவு செய்துக்கிட்டே தான் இருக்கும். மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள் என் செல்வங்களே. அற்புத மனம், மந்திர மனம், நவ தந்திர மனம், அது ஒரு அழகோவியம். அதை நம்ம நிர்பந்தப்படுத்தி இச்சைக்காக துர்பிரயோகம் செய்கிறோம். நம்ம சுப பிரயோகமும் செய்ய வேணாம், துர்பிரயோகமும் செய்ய வேணாம், பிரயோகமே செய்ய வேணாம். பிரயோஜனமே இல்லாம வைத்துட்டு நீங்க பாட்டுக்கு இயங்கிக் கொண்டிருங்கள். இந்த மனம் தானே அடங்கும். அறிந்தவர் அடங்கி இன்புற்றனர். எதை அறிந்தவர் அடங்கி இன்புற்றனர்? மெய்யை அறிந்தவரா? அப்ப இந்த உடலுக்கு பேர் மெய்யன் தானே இருக்கு. அறிந்தவர் எதை அறிந்தவர்? நான் எனும் தன்மையை அறிந்து எறிந்தவர். நான் எனும் தன்மையை அறிந்து விடும் பொழுதுதான் நான் ஒரு அறிவையே பெறுகிறேன். இவ்வளோ காலம் எதை எதையோ நினைத்திருந்தேன். ஒரு கார் இருள், பெருமழை பெய்து கொண்டிருக்கிறது.
ஆமா, ஒரு இடிந்த நிலையில் இருக்கிற மடம் அப்பக்கப்போ ஒரு மின்னல் வெட்டி கொண்டிருக்கிறது. அங்கு வீதி எங்கும் பெருமழை அடித்து சென்று கொண்டிருக்கிறது. நான் ஓடி சென்று அந்த மடம் புகுகிறேன். அது ஏற்கனவே உடைந்திருக்கு, மழை கொட்டிக்கிட்டு இருக்கு. வீதியில அடித்து செல்லும் அளவுக்கு நீர் சென்று கொண்டிருக்கிறது. அப்போக்கப்போ ஒரு மின்னல் வருகிறது. அந்த நேரத்தில் அங்கு ஒரு சிறு வடம் கிடக்கிறது, ஒரு கயிறு கிடக்கிறது. அந்த காட்சி காணுவதற்குள்ள அந்த மின்னல் விலகிறது. ஆனா அந்த கயிறு எனக்கு பாம்பா தெரியுது. இரவு வரை அச்சம், அச்சத்தோடே நான் விட்டிருக்கிறேன். ஒவ்வொரு முறை அந்த மின்னல் வரும் பொழுதும் அந்த பயம் உறுதி செய்யப்படுகிறது. அது நஞ்சரவமாய் இருக்குமோ? விடியல் வருகிறது. அப்பொழுது கயிறின் காட்சி கயிறு தான் என புலப்படுகிறது. கயிறின் காட்சி கயிறு தான் என புலப்படும் பொழுது அது சார்ந்த இந்த மனம் மாயையானது நஞ்சரவ காட்சி விடுபடுகிறது. அப்படித்தான் இந்த மனம் அது அவ்வாறு கருதிக்கிட்டு இருக்கு. குப்பையில போடுங்க கருத்து தூக்கி, எல்லாம் தானே கனியும், தானே பணியும். அந்த பழம் மரத்துல பழுத்துரும். அது எனக்கு தேவைதான். அது கடுங்காயா இருக்கு, அது பயணத்துல இருக்கு. கடுங்காய் அதுக்கப்புறமேட்டுக்கு செங்காய் ஆகணும், அதுக்கப்புறமேட்டுக்கு கனி ஆகணும், அதுக்கப்புறமேட்டுக்கு கனிந்த கனி ஆகணும். நான் பாட்டுக்கு அதை அடிச்சு செயல் திருத்தம் பண்ணா அப்படின்னா அது தான் பயணத்திலிருந்து விலகிரும். அதே போலதான் அதை விடுங்கள், தானே கனியும். அப்ப நம்ம இது மேற்கூறிய சில விஷயங்களை நம்ம சீர்திருத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், சிறுக சிறுக. முதல்ல அந்த மனதன் தனக்குள்ளார வைத்திருக்க ஒரு மிக மோசமான விஷயம் ஆசையும் பயமும் கோபமும். இதெல்லாம் உன்னை நிலை இழக்கு செய்யும் காரணிகள். அதீத கோபம், அதீத பயம், அதீத ஆசை இங்க சகலத்தையும் கட்டி வைத்திருக்கிறது. இதுல இருந்தெல்லாம் மீட்டு எடுத்துக்குங்க. கோவப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, உண்மையை உணர்த்துங்க. பயப்படுறதுக்கும் ஒண்ணுமே கிடையாது. அது உன் கணக்கு முடித்து வைத்தாகி விட்டது. நீ ஜனன வேளையிலே மரணத்தின் நாளும் குறிக்கப்பட்டது. அது தெரிந்தா என்ன, தெரியலன்னா என்ன? அந்த தேதி உனக்கு தெரியாம போகும். ஆனா மரணம் உண்மைன்னு தெரியும்ல. இந்த உண்மையை நம்ம மனதார ஏத்துக்கணும்ல.
மறுகணம் மர்ம கணமாகவும் இருக்கலாம், மரண கணமாகவும் இருக்கலாம், எதிர்காலம் புதிர்காலமாகவும் இருக்கலாம், இவனை புதைக்கும் காலமாகவும் இருக்கலாம்ல. இந்த விதியினால தானே எல்லா உயிரும் எடுத்து செல்லப்படுகிறது. இந்த பேர் உண்மை நான் உணரணும்ல. அவ்வளவுதான். பயத்தை தூக்கி ஓரத்துல போடுங்க. அளிக்கப்பட்டிருக்கின்ற இக்கணம் தக்கணம் சிக்கனப்படி வாழ்வின் இலக்கணம் இது கேளீர் சகத்தோரே. பயம் கடந்து வாருங்கள். கோபம் கொள்வதற்கு இங்க இருக்கிறதெல்லாம் நம்மளுடைய சகோதரங்கள். ஒரு சுவாச ஒரு காற்று கருவறை எனும் ஓர் தாய் வயிற்று பிள்ளைகள் நாமெல்லாம் உணர மறந்த உத்தம மனம் படைத்தவர்கள். ஒருவருக்காக ஒருவர் விட்டு கொடுக்க, ஒருவருக்காக ஒருவர் துன்பம் தூய்க்க வேண்டிய கட்டாயத்தவர்கள். எதற்கு வந்தது இந்த கோபம்? முட்டாளுக்கும் கோழைக்கும் தான் கோபம் வரும். எடுத்துப்படி ஒரு ஓரமா வச்சிருங்க. பயமும் வச்சிருங்க, கோபமும் வச்சிருங்க. இங்க ஆசைப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. நீ ஒரு இயல் இன்பத்தை தூய்க்க வேண்டுமெனில் இங்க வைக்கப்பட்டிருக்கிறது என்னன்னா ஆசை விட விட இன்பம்னு அர்த்தம். இங்க ஆசை படப்பட துன்பம்னு அர்த்தம். உனக்கு வந்த துன்பமே ஆசை என்னும் அழைப்பிதழால் வந்தது. அப்ப ஆசை விட்டாதான் இன்பம். இந்த உண்மையை நீ உனக்கு உணர்த்திக்க. எதை ஆசைப்பட்டாலும் அது அந்த வேலையை செய்யும். ஏன்னா இதெல்லாம் மனதுக்குள்ளார ஊடுருவி இருக்கின்ற விஷயங்களா இருக்கு என் செல்வங்களே. இதை நான் சொல்றேங்கிறதுனால நீங்க பலன் அடைஞ்சிருவீங்கிற நம்பிக்கையெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. இந்த பாடம் எனக்கு என் சித்தத்துக்குள்ள இருக்க அந்த சித்த குரு சொன்னது, அதை நான் பதிவு செய்கிறேன். அதனுடைய முதல் ரசிகன் நான் தான், வேறு ஒன்று இல்லை. அதனால இந்த சொல்லால ஒரு பலன் அடைகிறாரா அடையலையாங்கிறதுல நான் பலன் அடைவேன். ஏனெனில் அந்த சொல்லின் ரசிகனாய் இருக்கிறேன். ஏனெனில் என் குரு சொல் நான் கேட்டதில்லை. என் வழிதான் அவன் பேசுகிறான். அதனால என் செல்வங்களுக்கு சொல்றது என்னன்னா, உங்களுக்குள்ள ஒரு சித்த குரு இருக்கார், வசி சிவ சித்த குரு இருக்கார். அவர்கிட்ட போங்க. அவர் மேல ஒரு உண்மையான அன்பையும் காதலையும் வையுங்கள். அவர் உங்களை மீட்டு வைப்பார். நிலைத்ததின் தன்மையும் நிலையாமையின் தன்மையும் உணர்த்தியிருப்பார். தர்மத்திற்குள் இருக்கும் அதர்மத்தையும், அதர்மத்திற்குள் இருக்கும் தர்மத்தையும், கர்மத்திற்குள் இருக்கும் அகர்மத்தையும், அகர்மத்திற்குள் இருக்கும் கர்மத்தையும் உணர்த்துவார். கர்மத்திலிருந்து அகர்மத்தையும், அகர்மத்திலிருந்து கர்மத்தையும் பிரித்து ஆய்பவனே கர்மயோகி. விரயம் செய்து விடாதீர்கள். அற்புத வாழ்வு அளிக்கப்பட்டிருக்கிறது. மனத்தை சாந்திப்படுத்துங்கள். தன்னிறைவடைந்து கொள்ளுங்கள். ஒன்றுமே இல்லை.
இதெல்லாம் கடந்து செல்லும். இந்த நேரம் இதை சார்ந்து பிடித்து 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 இந்த பிடிப்புகள் மட்டும் உன்னுடைய மரணத்தின் தருவாயில் உடன் நிற்கும். அப்போ இங்க ஒரு அகாலம் தோன்றும். இங்க செல்வதற்கும் வருவதற்கும் ஒன்றுமே கிடையாது. யோகித்துக் கொள்ளுங்கள் சிவ யோகிகளே. அதனால எளிமையான கல்வி இது. வலிமையாக உங்களை முடக்கிக் கொள்ளாதீர்கள். எல்லாத்தையும் விடுவிட்டு விடுங்கள். மனம் தானே அடங்கும், தானே வயப்படும். சிவமங்கலம்.